Hi friends, வேலை தேடிட்டு இருக்கவங்களா நீங்கள்? அப்போ உங்களுக்கான சேனல் தான் இது. Welcome to Nithra Tamil local jobs. இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறளை பார்க்கலாம் வாங்க. உரனென்னும் தோட்டியான் ஊரைந்தும் காப்பான், வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. பொருள்: அறிவு என்னும் கருவியினால் ஐம்பொறிகளாகிய யானைகளை அடக்கி காக்க வல்லவன் மேலான வீட்டிற்கு விதை போன்றவன். இப்போதான் எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா நீங்கள்? உங்களுக்கான ஒரு சின்ன இன்ட்ரோ. எங்களோட சேனலில் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற ப்ரைவேட் கம்பெனியோட ஜாப் வேகன்சி டீட்டெயிலாக கலெக்ட் பண்ணி வீடியோவாக போட்டுட்ருக்கோம். யூடியூப்பில் மட்டும் இல்லைங்க, எங்களோட நித்ரா ஜாப் ஆப் மூலமாகவும் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டுட்ருக்கோம். இந்த ஆப்போட லிங்க் கூட கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். வேறு கம்பெனியோட வேகன்சி டீட்டெயில் பார்க்குறனாலும் லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம 2 கம்பெனிஸில் இருக்க 5 ஜாப் வேகன்சி டீட்டெயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் first company name Astric electronic service, designation electronic engineer, job location Chennai, qualification BE electronics and communication engineering, ITI or diploma, experience 1 year, gender female. Candidate can apply from Chennai, Kanchipuram, Tiruvannamalai, Chengalpattu. Contact number 8148908488. And second company name Astric electronic service, designation வரவேற்பாளர், job location Chennai, qualification any degree, experience 1 year, gender female. Candidate can apply from Chennai, Kanchipuram, Tiruvannamalai, Chengalpattu. And contact number 8148908488. And third company name Deltron GCC, Tirupur. Designation senior manager, job location Tirupur, qualification any degree, experience freshers up to 5 year. Candidate can apply from Erode, Perambalur, Salem, Tenkasi. And contact number 7200841803 or 9847685100. And fourth company name Deltron GCC, Tirupur. Designation உதவி மேலாளர், job location Tiruppur. Qualification degree, experience freshers up to 5 year, gender both. Candidate can apply from Madurai, Pudukkottai, Ramanathapuram. And contact number 7845091803 or 7200841803. And fifth company name Deltron GCC, Tirupur. Designation administrative officer, job location Tirupur, experience freshers up to 5 year, gender both. Candidate can apply from Sivaganga, Tiruvannamalai, Villupuram, Virudhunagar, Kallakurichi.
Contact number 8807641803 or 8807841803. இந்த மாதிரி இன்னும் நிறைய வேலைவாய்ப்புகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எதிர்பார்த்த வேலை இந்த வீடியோவில் இல்லைன்னா நீங்கள் எங்களோட நித்ரா ஜாப் ஆப்பை ப்ளே ஸ்டோர்லேருந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்கள் ப்ரொஃபைலையும் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அப்போது நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வேலையை நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். எங்களோட ஆப் லிங்க் அண்ட் ஃபேஸ்புக் லிங்க் ரெண்டுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், அது வரையும் thank you.